மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட திமுகவுக்கு சார்பாக தான் இருக்குது. நம்ம பல நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், அதில் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஆங்கர் நம்ம பார்க்குறோம். பிஜேபியிலேருந்தோ அதிமுகலேருந்து யாராவது பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு 30 செகண்டோட பேச விட மாட்டாங்க, குறுக்க வந்துடுவாங்க. இதே கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், திமுக, காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸ் கூப்பிட்றதும் கிடையாது, அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க. ஸோ மற்ற கட்சிகளை வந்து இந்த விசி காலேருந்து வந்தாலோ வேறு ஏதாவது வந்தாலோ அவங்கள ஃபுல்லாக பேச விட்டுருவாங்க. பேச விட்டு அதுலேருந்து கெடுத்து அந்த கேள்வியை திருப்பி இந்த பக்கம் கேட்பாங்க. இதுதான் போயிட்டுருக்கு. இது வந்து மிக மிக ஒரு மீடியா துறைக்கு அவலமான நிலைமை தான். இது மட்டும் இல்லை, மீடியா மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகள் இல்லாமல் பேச்சாளருங்கிற பேரில் நிறையா பேர், பேரை சொல்லணும்னா நான் சொல்கிறது தயார். ஸோ நிறைய பேர் வந்து திமுகவுக்கு ஜால்ரா போட்டுட்டு தான் இருக்காங்க. அது எதுக்காக நமக்கு தெரியல. இல்லை இல்லை ஐயா எக்ஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு, அவரு கூட அது மாதிரி பேசுகிறது நமக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அவர் வந்து நீங்கள் பிஜேபி அதிமுக இதில் வர குற்றங்களா அதாவது குறைகளை வந்து சொல்கிறதுல நம்ம தப்பாக சொல்லலை, அப்படி இருக்க பட்சத்தில். பட் திமுக ரொம்ப புனிதமான கட்சி மாதிரி அவர் பேசுகிறாரு. அதுதான் நமக்கு ரொம்ப வேடிக்கையான.